பொதுக் காலம் பதினொன்றாம் ஞாயிறு. சிறியது பெரிதானது. நம் ஊரில் அழகான பழமொழி ஒன்று சொல்வார்கள், சிறுதுளி பெருவெள்ளம். ஒரு பெருவெள்ளம் வர வேண்டும் என்றால் பல சிறு துளிகள் சேர்ந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும் என்பது ஊரறிந்த ஒரு உண்மை. இந்த பழமொழிக்கு ஒப்பான இரண்டு உவமைகளைத்தான் இன்றைய நற்செய்தியில் பதினொன்றாம் வாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். அவர் என்ன சொல்கின்றார்? ஒன்று, சிறிய விதை வளர்ந்து நிறைய கதிர்களை தந்தது என்று சொல்கின்றார். இரண்டாவது, மிகச்சிறிய கடுகு விதை நிலத்தில் ஊன்றப்பட்டு அது பெரிய மரமாகி எல்லோருக்கும் பலன் தந்தது என்று சொல்கின்றார். ஆக சிறியதாக இருந்தது மிக பெரிதானது என்பதைத்தான் இயேசு சொல்கின்றார். அப்படி இந்த இரண்டு உவமையும் சிறித சிறிதாக இருந்தது பெரிதாக வளர்ந்தது என்பதை எதை குறிப்பிட்டு சொல்கின்றார்? இறையாட்சியை குறிப்பிட்டு சொல்கின்றார். இறையாட்சி என்பது விதையை போன்று மிகச் சிறிதாக இருந்து வளர்ந்து வளர்ந்து பெரிதாகின்றது என்ற ஒரு உண்மையைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். நற்செய்தியில் மட்டுமல்ல, இன்றைய முதல் வாசகத்திற்கு செல்வோமே. எசேக்கியேல் இறைவாக்கினர் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் ஆண்டவராகிய கடவுள் ஒன்றை சொல்கின்றார். நான் என்ன செய்வேன் தெரியுமா? கேதுரு மரத்தின் நுனிக்கிளையை எடுத்து நட்டு வைத்து அதை பெரிய மரமாக மாற்றுவேன். அங்கேயும் கடவுள் என்ன செய்தார்? சிறிய நுனிக்கிளையை நட்டு வைத்து பெரிய மரமாக மாற்றுவேன் என்று சொல்கின்றார். அதுவும் எதைத்தான் குறிக்கின்றது? கடவுளின் ஆட்சியைத்தான் குறிக்கின்றது. ஆக இறையாட்சி என்பது மிகச்சிறிதாக தொடங்கி மிக பெரிதாக வளர வேண்டும் என்பதுதான் ஆண்டவராகிய கடவுளின் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இதை அப்படியே மனதில் வைத்துக்கொண்டு சில கேள்விகளை நாம் எழுப்பி அதற்கான பதிலையும் கண்டுபிடிப்போம் வாருங்கள். இன்றைய வாசகங்களை அடிப்படையாக வைத்து முதல் கேள்வி, இறையாட்சி என்றால் என்ன? இயேசு பேசுவதே இந்த இறையாட்சியை பற்றி தான். அப்படின்னா இறையாட்சி என்றால் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இறைவன் ஆட்சி செய்தால் அதற்கு பெயர்தான் இறையாட்சி. ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்றால் அங்கு அரசன் மட்டும் இருந்தால் போதாது, யாரும் இருக்க வேண்டும், மக்களும் இருக்க வேண்டும். அரசன் மட்டுமே இருந்து கொண்டு நான் தான் இந்த தேசத்தின் ராஜா என்று சொன்னால் மக்களே இல்லை என்றால் அதற்கு பெயர் ஆட்சி என்பதே அல்ல, தனி மனிதன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக இறையாட்சி என்று வந்துவிட்டால் அங்கு இறைவனோடு சேர்த்து யாரும் இருக்க வேண்டும்? மக்களும் இருக்க வேண்டும். ஆக மக்கள் ஓரிடத்தில் இருந்து இறைவனின் ஆட்சியை ஏற்றுக்கொண்டால் அதற்கு பெயர்தான் இறை ஆட்சி. எங்கு மக்கள் இறைவனின் ஆட்சியை ஏற்றுக்கொள்கிறார்களோ அந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்பது அர்த்தம்? இறையாட்சி நடக்கிறது என்பது அர்த்தம். இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, இறையாட்சியை கடவுள் யாரை வைத்து நடத்துகின்றார்? இறையாட்சியில் கடவுள்தான் இருக்கிறார், தெரிந்ததுதான். யாரை வைத்து அந்த ஆட்சியை நடத்துகின்றார்? உன்னையும் என்னையும் வைத்துத்தான் இறையாட்சியை அவர் நடத்துகின்றார். ஏனென்று கேட்டால், இறைவன் ஆட்சி செய்வதே யாருக்காகத்தான்? மக்களாகி அவர் படைத்த மக்களுக்காகத்தான். அந்த மக்களை ஆட்சி செய்வது யாரை வைத்துத்தான் ஆட்சி செய்கின்றார் என்றால் நம்மை வைத்து நம்மை ஆட்சி செய்ய அவர் ஆசைப்படுகின்றார். மூன்றாவது கேள்வி, இறையாட்சியை உன்னையும் என்னையும் வைத்து கடவுள் ஆரம்பித்து ஆட்சி செய்ய ஆரம்பித்த போது நீயும் நானும் எப்படி இருந்தோம்? அதாவது அளவில் நீயும் நானும் எப்படி இருந்தோம் என்ற கேள்வி கேட்கின்றோம். எப்படி இருந்தோம்? பொடி பூச்சியாக இருந்தோம். அளவில் மிக மிக மிகச் சிறியவர்களாகத்தான் இருந்தோம். அப்படி இருந்துதான் இறையாட்சியை கடவுள் ஆரம்பித்திருக்கிறார் என்பது பைபிளில் தொடக்கம் முதல் இறுதி வரை இருக்கக்கூடிய பகுதிகளை படித்து பார்த்தால் நமக்கு தெள்ள தெளிவாக விளங்கும். சில உதாரணங்களை மட்டும் பார்ப்போமே. முதல் உதாரணம் ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இஸ்ரேலின் முதல் அரசன் சவுல். சவுலை கடவுள் அரசனாக தேர்ந்து கொண்டார். அவன் ஒரு பாவம் செய்து விட்டான். கொள்ளை பொருட்களை பங்கிட வேண்டாம் என்று கடவுள் சொன்ன பொழுது அந்த கொள்ளை பொருட்களை எடுத்து வந்து கடவுளுக்கே பலியிட்டு விட்டான். அப்பொழுது சாமுவேல் இறைவாக்கினர் சவுலை பார்த்து ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சுட்டி காட்டுகின்றார். என்ன தெரியுமா? அரசனே, நீ உனது பார்வையிலேயே மிகச்சிறியவனாய் இருந்த போதல்லவா கடவுள் உன்னை அரசனாக தேர்ந்தெடுத்தார். சவுலுக்கு எப்பொழுதுமே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. ஐயோ, நான் எதுக்குமே உதவாதவன், ஆள்தான் பெரிய ஆள், ஆனால் எனக்கு ஆட்சி திறமை இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லி நான் அரசனாக மாட்டேன் என்று ஓடிப்போய் ஒளிந்து கொண்டவர் தான் சவுல். அப்படி அவரது பார்வையிலேயே பொடி பூச்சியாக, மிகச்சிறியவனாக, விதையை விட மிகச்சிறியவனாக தன்னைத்தானே உணர்ந்து கொண்டவன் தான் சவுல். அப்படி இருந்தவனை தேர்ந்தெடுத்து தான் இஸ்ரவேலின் அரசனாக பெரியவனாக மாற்றினார் ஆண்டவராகிய தேவன். இரண்டாவது தாவீது. தாவீது அரசனான பொழுது அவருக்கு முன்பாக இருந்த ஆறு சகோதரர்களும் உருவ அளவில் மிகப்பெரியவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறு வாலிப பையனை கூட்டி வந்து கடவுள் இவன் தான் இஸ்ரேலின் அரசன், எழுந்து இவனை அபிஷேகம் செய் என்று சம் சாமுவேலிடம் கூற அவரும் அபிஷேகம் செய்தார். ஆக தொழிலிலும் சரி உருவ அளவிலும் சரி மிகச்சிறிய பொடிப்பூச்சியாக இருந்தவர் தான் தாவீது. அந்த பொடிப்பூச்சியை தான் கடவுள் பெரிதாக மாற்றி காட்டினார் என்பது தெளிவாகின்றது. மூன்றாவதாக சாமுவேலை பாருங்களேன். இந்த இறைவாக்கினர் கடவுள் அவரை இறைவாக்கினராக அழைத்த பொழுது அவருக்கு வயது என்ன? வெறும் மூன்றே வயது. அவரது அன்னை பால்குடி மறந்த உடனேயே கொண்டு போய் அவரை ஆலயத்தில் விட்டுவிட்டார். அந்த ஆலயத்தில் தான் கடவுள் அவரை அழைத்தார் என்பது நமக்கு தெளிவாகின்றது. ஆக சிறிதாக பொடிப்பூச்சியாக இருந்த சாமுவேலைத்தான் இஸ்ரேலின் மிகப்பெரிய இறைவாக்கினராக கடவுள் மாற்றினார். அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு வருவோமே. புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேர்ந்தெடுத்த பன்னிரண்டு அப்போஸ்தலர்களை பாருங்களேன். அவர்களில் யாராவது படிப்பறிவு மிகுந்தவர்களாக இருக்கிறார்களா என்று கேட்டால் யாருமே அறிவிச்சிருந்தவர்கள் இல்லை. திருத்தூதர் பணிகள் நூலில் கூட வாசிக்கின்றோம், பேதுருவும் யோவானும் ஒரு மாபெரும் புதுமை, அதாவது கால் நடக்க முடியாதவரை எழுந்து நடக்கச் செய்ததை கேள்விப்பட்டு விசாரணைக்கு அழைக்கிறார்கள். விசாரணைக்கு அழைத்து அவர்கள் அவர்களிடம் விசாரிக்கும் பொழுது அறிவுபூர்வமான பதில்களை அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் அந்த அறிவுபூர்வமான பதிலை கேட்டு அந்த மறைநூல் அறிஞர்கள் என்ன நினைத்தார்கள்? இவர்கள் படிப்பறிவு அற்றவர்கள், ஆனால் ஏன் இப்படி பேசுகிறார்கள், எப்படி இப்படி பேசுகிறார்கள் என்பதை பார்த்து வியந்து போனார்கள் என்று சொல்கின்றார்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து அழைத்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களில் யாருக்குமே மிகப்பெரிய படிப்பறிவு என்பதே இல்லை. அப்பேற்பட்டவர்களை வைத்துத்தான் திருச்சபையின் தூணாக நிறுவி மிகப்பெரிய திருச்சபையை கடவுள் உருவாக்கினார் என்பது தெளிவாகிறது. இந்த நான்கு உதாரணங்களிலும் இந்த மூன்றாவது கேள்விக்கு, உன்னை வைத்து இறையாட்சி ஆரம்பித்த போது நீயும் நானும் எப்படி இருந்தோம்? பொடிப்பூச்சியாக இருந்தோம். அப்படி சிறு பொடிப்பூச்சியாக இருந்ததைத்தான் பெரியதாக கடவுள் மாற்றியிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான்காவதான கேள்வி, இறையாட்சியில் நீ யாரால் பெரிதாக்கப்பட்டாய்? இந்த கேள்விக்கான விடையை யாரும் மறந்துவிடவே கூடாது. நீயும் நானும் பெரியாளாகியது யாரால்? சந்தேகமே வேண்டாம், கடவுள்தான் நம்மை பெரியாளாக மாற்றினார். பொடிப்பூச்சியாக இருந்த நம்மை பெரியாளாக மாற்றியது யார்? கடவுள். இந்த நன்றியை ஒருபோதும் யாரும் மறக்கக்கூடாது. துறவரத்தாராக இருந்தாலும் சரி, இல்லறத்தாராக இருந்தாலும் சரி, நான் பெரிய இடத்திற்கு வந்தது கடவுளின் தயவால் கிருபையால் என்பதை மறந்துவிடக்கூடாது. கேள்வி எண் ஐந்து, இறையாட்சியில் நீ சிறியதாக இருந்து பெரியதானாய், ஆனால் யாருக்காக பெரிதானாய்?
இதற்கான விடை இன்றைய நற்செய்தியிலேயே உள்ளது. பிறருக்காகத்தான் நீ பெரிதானாய். இயேசு கிறிஸ்து அந்த உவமையில் சொல்கிறார் அல்லவா, சிறு கடுகு விதை பெரிய மரமானது, அதில் வானத்து பறவைகளும் வந்து தங்கின. தங்குதல் என்பது என்ன? அந்த கடுகு மரம் பெரிதானது யாருக்காக? வானத்து பறவைகளுக்கு ஓய்வும் உணவும் தருவதற்காக. அதே போன்று இறையாட்சியில் நீ பொடிப்பூச்சியாக இருந்து பெரிய ஆளானது யாருக்காக? மற்றவர்களுக்கு பயன் தர வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படித்தான் அப்போஸ்தலர்கள் அனைவரும் மற்றவர்களுக்கு பயன் தருபவர்களாக இருந்தார்கள். தாவீது அரசரும் கூட மற்றவர்களுக்கு பயன் தருபவராகத்தான் இருந்தார். சாமுவேல் இறைவாக்கினரும் மற்றவர்களுக்கு பயன் தருபவராகத்தான் வாழ்க்கை வாழ்ந்தார் என்பது தெளிவாகிறது. ஒருவேளை நான் சிறிய பொடிப்பூச்சியாக இருந்து பெரிய ஆளாகி எனக்கு நானே எனக்கு நானே சொத்தையோ அல்லது வேறுவற்றையோ சம்பாதித்து கொண்டு மற்றவர்களுக்காக வாழாமல் இருந்தால் கடவுளின் சாபம் வந்து சேரும். ஆகாப் அரசனை பாருங்கள். அவன் அரசனாக இருந்தபோது மக்களின் சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும். ஆனால் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை அவன் என்ன செய்தான்? கடவுள் அவனை பொடிப்பூச்சியாக இருந்து பெரிதாக உயர்த்தினார். என்ன செய்திருக்க வேண்டும்? அவன் மக்களின் சொத்தை காப்பாற்றியிருக்க வேண்டும். மக்களின் சொத்தை நயவஞ்சகமாக பிடுங்கிக் கொண்டு என்ன செய்தான்? நாபோத்தையும் கொலை செய்தான். ஆகவே கடவுள் அவனை ஒழித்து கட்டிவிட்டார். அதே போன்று யூதாசை பாருங்கள். கடவுள் யூதாசை தேர்ந்தெடுத்தது எதற்காக? ஒன்றுமே இல்லாத திருடனாக இருந்தவனை அப்போஸ்தலராக மாற்றினார். எதற்காக மாற்றினார்? மக்களுக்கு பணிபுரிய வேண்டும் என்பதற்காக. ஆனால் யோவான் நற்செய்தி நமக்கு என்ன சொல்கின்றது? இவன் நல்ல எண்ணத்தால் நீங்கள் அதை கொண்டு போய் ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்லவில்லை, பணத்தை திருட வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வாறு சொன்னான் என்று இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லிவிட்டார். ஆக கடவுள் நம்மை சிறியவர்களாக இருந்து பெரியவர்களாக்குகிறார்கள் என்று கே ஆக்குகிறார் என்று கேட்டால் அது பிறருக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காகத்தானே ஒழிய நானே பயன்பட்டு கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல. இறுதியான கேள்வி, அடிப்படையான கேள்வி. இவ்வளவு நேரம் கடவுள் சிறியதாக இருந்ததை பெரிதாக்குகின்றார், சிறியவனை பெரிதாக்குகின்றார், பொடிப்பூச்சியை பெரிய ஆளாக ஆக்குகின்றார் என்று பார்த்தோம். கடவுள் ஏன் சிறியதை பெரிதாக்க வேண்டும்? பெரியதையே பெரிதாக்கி இருக்கலாம் அல்லவா? இந்த கேள்வி நமக்குள் அடிக்கடி எழும். அதற்கான விடையை காண வேண்டும் என்று கேட்டால் நாம் தொடக்க நூல் புத்தகத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு பாருங்கள், கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். அப்படி படைக்கும் பொழுது அவர்களை சிறிதாகவா படைத்தார்? இல்லை. சிறிது என்றால் உருவ அளவில் அல்ல.
உள்ளத்தளவிலும் சரி, அறிவு அளவிலும் சரி, ஆன்மீக அளவிலும் சரி, அவர்களை எப்படி படைத்தார் என்று நாம் யோசிக்க வேண்டும். எப்படி? கடவுள் தன் சொந்த சாயலாகத்தான் அவர்களை படைத்தார். அப்படி என்றால் என்ன? அவர்களை தனக்கு சரிநிகர் சமானமாகத்தான், கடவுளுக்கு சரிநிகர் சமமான நிலையில்தான் மனிதர்களை படைத்தார். அப்படி என்றால் பெரிய ஆளாகத்தான் கடவுள் மனிதனை படைத்திருக்கிறார் என்பது தெளிவு. அப்படி பெரிய ஆளாக இரு படைக்கப்பட்ட மனிதன் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த பெரிய மனதை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு பெரிய ஆள் என்ற தன்மையை தக்க வைத்திருக்க வேண்டும். கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து தக்க வைத்திருக்க வேண்டும். ஆனால் அவன் என்ன செய்தான்? கடவுளையே கீழே தள்ளி சிறிய ஆளாக்கிவிட்டு பொடுப்பூச்சியாக்கிவிட்டு நான் பெரிய ஆளாக வேண்டும் என்று ஆசைப்பட்டான். இறுதியில் நடந்தது என்ன? பெரிய இடத்திலிருந்து அவன் பாவத்தால் கீழே விழுந்து நொறுங்கி போனான். கடவுள் என்ன செய்தார்? ஏதேன் தோட்டத்தை விட்டு இரண்டு பேரையும் வெளியே அனுப்பிவிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டாய், நீ மண்ணுக்கே திரும்பி செல்லுவாய். பெரிய இடத்திலிருந்து பொடிப்பூச்சி என்ற நிலைக்கு கடவுள் மனிதனை தள்ளிவிட்டார். ஏன் தள்ளிவிட்டார்? அவன் பெரிய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி எடுக்கவில்லை. ஆகவே அவனாகவே கீழே வந்து விழுந்து விட்டான். அப்படி விழுந்ததால் தான் மிகப்பெரிய அடியை மனிதன் வாங்கி கொண்டான். இனிமேல் அப்பேற்பட்ட அடியை யாரும் வாங்கக்கூடாது என்பதற்காகத்தான் கடவுள் தர்க்க ரீதியாக ஒரு முடிவெடுத்து சிறிய இடத்திலிருந்து தான் நீ பெரிய இடத்திற்கு போக வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதை எல்லா மனிதர்களுக்கும் இயற்கையான நியதியாகவே வைத்தார். யாருக்கும் விலக்கு கொடுக்கவே இல்லை, தன் சொந்த மகன் இயேசு கிறிஸ்து உட்பட. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து அக்கடவுள் நிலையில் இருந்தாலும் கூட நீ மனிதன் என்று பிறந்து விட்டால் சிறிய இடத்தில் போய்த்தான் நீ பிறக்க வேண்டும் என்று சொல்லி மிகச்சிறிய ஊராகிய பெத்லகேமில் பிறக்க வைத்தார். மிக ஏழ்மையான வாழ்க்கை நடத்த வைத்தார். மிக பாடுபட்டுத்தான் நீ முன்னேற வேண்டும் என்று சொன்னார். இறுதியில் சாவும் மிக கேவலமான சாவைத்தான் கடவுள் அவருக்கு வாக்களித்தார். ஆகவே சிறிதாக இருந்துதான் இறையாட்சியில் பெரிதாக வேண்டும் என்பதை தந்தையாகிய கடவுள் நியமமாக மனிதர்களுக்கு தந்தார். அந்த நியமத்தை தான் உவமை வாயிலாக இயேசு கிறிஸ்து இன்று சொல்லித் தருகின்றார். நமது வாழ்க்கையில் நாமும் சிறிதாக இருந்து பெரிதாவோம். கடவுளது கிருபையால் கடவுளுக்காக வாழ்வோம். மற்றவர்களுக்கு பலனளிப்பதற்காக சிறிதாக இருந்து பெரிதாவோம். அதுவே கடவுளின் நியதி.